வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO ஊதிய உச்சவரம்பை மாதத்திற்கு ரூபாய் 25,000ஆக உயர்த்த அரசு பரிசீலித்து வருகிறது அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தொழிலாளர்களை சமூக பாதுகாப்பு வலையின் கீழ் கொண்டு வருவதற்காக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பிற்கு கட்டாய பங்களிப்புக்கான மாத ஊதிய உச்சவரம்பை ரூபாய் 15,000-இலிருந்து ரூபாய் 25,000ஆக உயர்த்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. உயர்மட்டங்களில் ஆராயப்படும் இந்த திட்டம் அடுத்த மாதம் நடைபெறும் EPFOவின் மத்திய அறங்காவலர் குழு கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என்று மூத்த அரசு அதிகாரி ஒருவர் ETயிடம் தெரிவித்தார். 2014ஆம் ஆண்டு கடைசி திருத்தத்திற்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் இந்த நடவடிக்கை EPFO கார்பஸை கணிசமாக அதிகரிக்கக்கூடும். அதே நேரத்தில் அதிக விலக்குகளை மற்றும் முதலாளிகளின் செலவுகள் அதிகரிப்பதால் ஊழியர்களின் வீட்டிற்கு எடுத்துச் செல்லும் ஊதியம் குறையும். அங்கீகரிக்கப்பட்டால் புதிய உச்ச வரம்பு ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வரலாம். இதன் பொருள் EPFOவுடன் இணைக்கப்பட்ட அனைத்து சலுகைகளும் புதிய உச்சவரம்புடன் இணைக்கப்படும். இந்த மாத தொடக்கத்தில் உச்சநீதிமன்றம் EPFOவை 4 மாதங்களில் ஊதிய உச்சவரம்பை அதிகரிக்க உத்தரவிட்டதை அடுத்து இந்த திட்டம் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் ஊதியங்கள் மற்றும் பணவீக்கம் காரணமாக ஒரு பெரிய பகுதி தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு வலையிலிருந்து வெளியேற்றிவிட்டனர். குறைந்த மற்றும் நடுத்தர திறமையான ஊழியர்களின் ஒட்டுமொத்த சம்பளம் ரூபாய் 15,000 தாண்டி உயர்ந்து கட்டாய PF காப்பீட்டின் வரம்பிலிருந்து அவர்களை விலக்கிவிட்டாலும் தற்போதைய ரூபாய் 15,000 உச்ச வரம்பு 2014 முதல் மாறாமல் உள்ளது. வரம்பை ரூபாய் 25,000ஆக திருத்துவது புதிய வரம்பு வரை சம்பாதிக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் கட்டாய PF காப்பீட்டை விரிவுபடுத்தும். இதன் விளைவாக ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி மற்றும் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றில் மாதாந்திர வருவாய் அதிகரிக்கும் மற்றும் ஒட்டுமொத்த நிதி திரட்டப்படும் என்று EY இந்தியாவின் மக்கள் ஆலோசனை சேவைகள் வரி கூட்டாளியான புனித் குப்தா கூறினார். இது ஊழியர்களின் வீட்டிற்கு எடுத்துச் செல்லும் சம்பளத்தை குறைக்கும். இருப்பினும் அவர்களின் ஓய்வூதிய சேமிப்பு மற்றும் ஓய்வூதிய சலுகைகளில் அதற்கேற்ப அதிகரிப்பு இருக்கும் என்று அவர் கூறினார். முதலாளிகளை பொறுத்தவரை இது அவர்களின் ஊழியர்களுக்கான சமூக பாதுகாப்பு பங்களிப்புகளில் அதிக செலவையும் பரந்த இணக்க தேவைகளையும் குறிக்கும். தொழிலாளர் குறியீடுகளின் முக்கிய விதிகள் ஊதியங்கள் மற்றும் பணிக்கொடை செலவினங்களின் திருத்தப்பட்ட வரையறை உட்பட அவர்களின் லாப வரம்புகளை ஏற்கனவே பாதிக்க தொடங்கியுள்ளதால் இது இரட்டை அடியாக இருக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.